இன்றைய நாள் நல்ல நாளாக அமையட்டும். இந்த பதிவில் பதினோராவது திதி ஏகாதசி திதியை பற்றி பார்ப்போம். ஏகாதசி என்ற வார்த்தையை ஏகம் தசம் என இரண்டாக பிரிக்க வேண்டும். ஏகம் என்றால் ஒன்று, தசம் என்றால் பத்து என்று அர்த்தம். இரண்டையும் கூட்டினால் பதினொன்று. இது திதிகளின் வரிசையில் பதினொன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரும் பதினோராவது நாள் ஏகாதசி ஆகும். அமாவாசைக்கு அடுத்து வரும் ஏகாதசி திதியை சுக்கிலபட்ச ஏகாதசி என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் ஏகாதசி திதியை கிருஷ்ணபட்ச ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. ஏகாதசி திதி என்று ஏகாதசி விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. மற்ற விரதங்களை விட ஏகாதசி விரதம் மிக நன்மையை தரும். ஏகாதசி அன்று துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. ஏகாதசிக்கு முதல் நாளே பறித்து வைத்து கொள்ள வேண்டும். அந்த திதியன்று துளசி தீர்த்தம் மட்டும் அருந்துவது நல்லது. ஏகாதசி விரதத்தில் இரவில் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதும், விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் பாடுவதும் இந்த விரதத்திற்கு முக்கிய பங்கு. இதையெல்லாம் செய்தால் பாவங்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் அடையும், செல்வம் பெருகும். இந்த விரதம் இருந்தால் சந்ததி வளரும், பிறவி பயன் நீங்கி வைகுண்டம் அடைவார்கள். ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் பொருள் சேர்ப்பதில் மிகவும் வல்லவர்கள். சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் செயல்படுவார்கள். இந்த திதிக்கான தெய்வம் மகாருத்ரர். இந்நாளில் விரதம் மேற்கொள்ளுதல் மற்றும் மகாவிஷ்ணுவை தியானிப்பது சிறந்த பலன் தரும். ஏகாதசி நாளில் திருமணம் செய்யலாம், சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம். குழந்தைகளுக்கு மொட்டை போடுவது, ஆபரணங்கள் வாங்குவது மற்றும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது மிகவும் சிறந்தது. குறிப்பாக ஏகாதசி திதியில் விருந்து கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏகாதசிக்கான வளர்பிறை தெய்வம் மகாவிஷ்ணு பராசக்தி.
இந்த திதிக்கான தேய்பிறை தெய்வங்கள் மகாவிஷ்ணு, மகாருத்திரர்.